ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உள்ளது உள்ளபடி என்கிற பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன் நிகழ்ச்சி பார்ப்போம். இன்று ஜூன் மாதம் எட்டாம் தேதி, வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்களில் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது சந்திரனோட சஞ்சாரத்தை வச்சு அன்றைய இன்றைய நிகழ்ச்சி நம்ம லைஃப்பில் அன்னன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் வந்து சந்திரனோட சஞ்சாரத்தை வச்சு தான். ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள், அதிர்ஷ்டம் இல்லாத வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து வருட கிரகங்கள், மாத கிரகங்களை வச்சு நம்மளுடைய ராசி பலன்கள் போயிட்டு இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா சனியும் குருவும் எந்தெந்த பொசிஷனில் யார் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஜோதிட அனுபவத்தில் நம்ம சொல்லலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மேஷராசிக்காரர்களுக்கு மூணில் இருக்குது சந்திரன். சந்திரன் மூணில் இருந்தால் என்ன சார் லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான ஒரு டைம் சார். மேஷராசிக்காரர்களுக்கு வந்து பெண்களால் அனுகூலம். பெண்கள் வந்து இப்போ வந்து உங்களுக்கு ஹையராக வந்து மேலே உட்காடுறாங்க, இன்டர்வியூ எடுக்கிறாங்க, ஒரு லேடி வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்களை செலக்ட் பண்ணக்கூடிய அருமையான வாய்ப்புகள் இருக்கிறது. துணி எடுக்க போகிறீங்க, நல்ல நல்ல துணி சீப்பாக கிடைக்கும், அதை வாங்கிட்டு வந்துடுங்க. அதே சமயம் குவாலிட்டி இல்லாமல் இருக்கா இருக்கக்கூடாது, அதையும் பார்த்துக்கோங்க. தன லாபம் எப்படி வரும்னு தெரியாது சார். தட்டான்னு உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் வரலாம். ட்ரேடிங்ன்றாங்க, ஷேர் மார்க்கெட்டுன்றாங்க, அந்த மாதிரி திடீர்னு நீங்களே எதிர்பாராத ஒரு லாபங்கள் உங்களை வந்து இன்றைக்கி சேரலாம். சார் ஒருத்தர் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்தா சார், அது கொடுத்து எனக்கே மறந்து போச்சு சார், அவர் ஞாபகமாக கொடுத்துட்டு போனார். அந்த மாதிரியான ஒரு தன லாபம் இன்றைக்கு நடக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக மேஷராசிக்காரர்களுக்கு இருக்குது. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன். சந்திரன் ரெண்டாம் மிதுன ராசிக்கு போகும்போது தான் ரெண்டாம் இடம் ரிஷபராசிக்கு அமையுது. அப்படி சந்திரன் ரெண்டாம் இடத்துல போகும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் சார், ஏதாவது ஒரு பிரச்சனைகள், வண்டி பிரச்சனையாக இருக்கலாம், அதில் வீட்டில் வந்து ஏதாவது மறந்து போயிட்டு போயிருக்கலாம், ஆஃபீஸில் வந்து தேவையில்லாத சில வார்த்தைகளால் பிரச்சனைகள் வந்துடலாம். அது மாதிரியான ஒரு முக்கியமான நாள் இன்றைக்கி. அதனால் ரொம்ப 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 பேசும்போது எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய முக்கியமான நாள். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சந்திரன் போகும்போது வார்த்தைகள் குளறிவிடும், தப்பாக சொல்லிடுவோம். ஆனால் நாம் சொன்னது ஒன்றா இருக்கும், அவங்க புரிஞ்சுக்கிறது வேறு விதமாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சிகள் இன்றைக்கி நடக்கலாம். அதனால் ரொம்பவும் நான் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லலை. இருந்தாலும் ரெண்டாம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது பண நஷ்டம் வரும், காரிய விக்னங்கள் வரும், இந்த மாதிரியான ஒரு சோதனையான காலகட்டமாக இருக்கலாம். ஆனால் இதுவே கூட அந்த கஷ்டங்களுடைய பர்சன்டேஜ் குறையலாம். ஏன்னா உங்களுடைய நல்ல தசாபக்தியிலிருந்து ஆ சும்மா சொன்னீங்க சார், அதெல்லாம் ஒன்றுமே ஆகலை, ரைட்டு, உங்களுக்கு ஒன்றும் கெட்டது நடக்கலைன்னா அது எனக்கு சந்தோஷம் தான். கெட்டது நான் சொன்னது அப்படியே நடந்திருக்கணும்னு நான் சொல்லவே இல்லை. நல்லா தான் நடந்தால் கூட பரவாயில்ல. உங்களுடைய இறை அருளால் இன்னைக்கு நீங்கள் ஜெயிக்க வேண்டிய முக்கியமான நாள். அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டிய ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அவருடைய ராசியில தான் சந்திரன் போயிருக்கு. சந்திரன் அந்த ராசியில போகும்போது பார்த்தீங்கன்னா அருமையான நாள். நம்ம ராசியிலே வந்து சந்திரன் வந்து உட்கார்றாரு போது நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், ஃபேமிலியோட வெளியில போயிட்டு வருது, அது மாதிரி அருமையாக போகும். ஸோ நல்ல நாள்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப அருமையான நாள். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து கொஞ்சம் குரு பன்னெண்டுல இருக்கிற விரயங்கள் வருது சார். விரயங்கள்னா தேவையில்லாத விரயங்கள் வருது. அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிங்க, சுப விரயமாக மாற்றிக்கிங்க. அது பன்னெண்டுல குரு வரும்போது பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் கொஞ்சம் லேட் ஆகலாம் சார். அது நான் என்னென்னன்றது குரு பயிற்சியில் பார்த்தா சொல்லலாம். ஆனாலும் பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கும்பொழுது புதிய முயற்சிகளை இருக்கக்கூடாது, புதிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி கடகராசி. கடகராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன். பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் வந்தால் என்ன சார்? ஒன்றும் இல்லை சார், பணம் பறி போயிடும், காணாமல் போயிடும். பர்ஸ் வச்சுருப்பீங்க, பர்ஸில் இந்த ரூபாயெல்லாம் காணாமல் போயிடும், பர்ஸ் அப்படியே தான் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். இந்த இந்த நிறைய சொல்கிறாங்க சைபர் கிரைம், அந்த மாதிரி இதில் இந்த நம்பரை தொட்டால் சார், அதை அதில் தொட்டால் சார், பேங்க்கில் தான் காணாமல் போயிடுச்சுன்ற மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கும். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான நாள். கடகராசிக்கு பன்னிரெண்டில் சந்திரன் தான் வந்திருக்காரு சார். அவருக்கு பேஸில் வந்து பதினாறாம் இடத்துல குரு இருக்கிறதால ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் இந்த சந்திரங்கள் சந்திரன் வரும்போது அதனுடைய சஞ்சார பிரகாரம் சில குழப்பங்கள் வரலாம். அதனால அது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான நாள். ஏன்னா அதான் உள்ளது உள்ளபடின்னு சொல்லியிருக்கோம். ஆ நல்லா இருக்கும் சார், சூப்பராக இருக்கும் சார்னு சொல்லிட்டு போகிறதுக்கு அல்ல. இது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்குங்க. யாருக்காவது கொடுக்குறீங்க, வாக்கு கொடுக்குறீங்கன்னா பார்த்து கொடுங்க, சொல்லுங்கள். அந்த மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு பதினொன்றில் சந்திரன், அது ரொம்ப அருமையான நேரம். இப்போ உங்களுக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால சிலருக்கு உடம்பு கொஞ்சம் படுத்தும், பாடாப்படுத்தும். அது எங்கே படுத்தும்னு தெரியாது. காலில் பிரச்சனை வரலாம், வயிற்றுல பிரச்சனை வரலாம், தொடர் இழுமல் இருக்கலாம், தொடர் ஜலதோஷம் இருக்கலாம். அது என்னன்னே டாக்டராலே கண்டுபிடிக்க முடியாத சில வியாதிகள்லாம் இருக்கலாம். முதுகுல என்னவோ சொல்லுவாங்க, L one L two L three அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரலாம். அதனால் ஏழாம் இடத்தில் சனி இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் வரலாம். ஆனால் இன்றைய தினம் இவர்களுக்கு பதினோராம் இடம் சந்திரன் கொஞ்சம் ஆறுதலாக இருப்பார். நல்ல விஷயங்கள் நடக்கும், எல்லா காரியங்களும் கைகூடும். புதுசாக ஒன்று ஆரம்பிக்கிறீங்க, நல்லா நடக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கட்டாய வெற்றியை கொடுக்கும். பதினோராம் இடத்துல சந்திரன் வந்து அவ்வளோ அருமையான ஒரு அமைப்பு. பந்துக்களால் லாபம் சார், உறவினர்களால் ரொம்ப அருமையான காலகட்டம். அவங்க உதவி உங்களுக்கு இன்னைக்கு நிச்சயமாக கிடைச்சிரும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திரன். பத்தாம் இடத்துல சந்திரன் தான் என்ன சார் அப்படின்னா வேலை பளு அதிகமாக சார். அதனால தான் சார் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. வேலை பளு அதாவது உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, கன்னிராசிக்காரங்களை எல்லா வேலையும் நல்லா அருமையாக பண்ணுறீங்க, அது ஒரு பாராட்டாக சொல்லி மற்ற வேலைகளையும் உங்கள் தலையில் கட்டிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைக்கி ஜாஸ்தி. ஏன்னா பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது சூப்பர் சார், உங்களுடைய ஒர்க்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்குது சார், ஸ்டாப் சார் அப்படின்னு சொல்லி ப புகழ்ந்துட்டாங்கன்னா அதுக்கு தான் சார் பரவாயில்ல சார், நீங்கள் கிளம்புங்க, நானே முயற்சியெல்லாம் பண்ணி வச்சுட்டு நீங்கள் போகிறேன்னு சொல்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இன்றைக்கி காணப்படுது. அதனால் கொஞ்சம் அந்த மாதிரி வஞ்ச புகழ்ச்சி, தேவையில்லாத புகழ்ச்சிக்கெல்லாம் கொஞ்சம் ஆ தெரியும் தெரியும் என்னமோ பாருங்க அப்படின்ற மாதிரி ஆன ஒரு நிலையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய நாள். துலா துளாராசி. துளாராசிக்காரர்கள் எப்பவுமே நேதி நியாயமான நபர்கள். அவர்கள் வந்து கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் உண்மையிலே. ஏன்னா அவங்க நல்லவர்களால கடவுளுடைய துணை அவங்களுக்கு எப்பவுமே உண்டு. துளாராசிக்காரர்கள் வந்து கஷ்டப்படுற மாதிரி தெரியும், ஆனால் நிச்சயத்தில் அவங்க கஷ்டமே படலை, அவ்வளோ நல்லா இருக்கிறாங்க. துளாராசிக்காரர்கள் உண்மையிலே வந்து சனி உச்சமாகக்கூடிய ஒரு ராசி. சனி துளாராசிக்கு சனி வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நூற்றி இருபது பர்சன்ட் பலம், கஷ்டத்தையும் ஜாஸ்தி கொடுப்பார், நல்லதையும் ஜாஸ்தி கொடுப்பார். அப்படியேப்பட்ட துளாராசியில் பிறந்தது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திரன் வரும்போது கொஞ்சம் தேவையில்லாத பயம் வரும். அது தாப்பனார் வழியில் இருக்கலாம், தாப்பனார் சொத்துக்கள் வழியில் இருக்கலாம். அது தருவாரா மாட்டாரா, கேஸ் தான் போடணுமா, சண்டை போடணுமா, அப்படியான ஒரு ஒரு பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டக்கூடிய ஒரு முக்கியமான நாள். அதே சமயம் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால் சாப்பாட்டில் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். வெளி அதாவது வெளியில் சாப்பிட்றாங்க இல்லையா, தேவையில்லாத இந்த இன்னொரு சொல்லுவாங்க சேட் கிட்ட அந்த ஐட்டங்கள் இதெல்லாம் வந்து சாப்பிட்டு வயிற்றை கெடுத்துக்காதீங்க. அப்படிதான் நான் கருத்து வேணால் ஒன்று பண்ண முடியும். வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிச்சயமாக இன்றைக்கி இவங்களுக்கு தலை தூக்கும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்கள் கண்டா கொஞ்சம் பயம்தான் எல்லாருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா நேரம் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க, இது இப்படித்தான், இது இப்படிதான், முன்கோபம், பேச்சில் அவர் கொடுக்குறேன் அப்படின்னா கொடுத்துருவாங்க, கொடுக்க முடியாது, நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்ககிட்ட இருந்து வாங்க முடியாது. அப்படிப்பட்ட குணமுள்ள இவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் இருந்தால் என்ன சார்? சந்திராஷ்டமம் தான் உனக்கு தலையெல்லாம் போயிடாது, உங்கள் கோபமே உங்களுக்கு இருக்கும். உங்கள் கோபத்தாலேயே நீங்கள் வந்து மாட்ட வேண்டி வரும். சார் சார் நான் கோவப்பட்டேன், தெரியாமல் கோவப்பட்டேன்னு அதெல்லாம் சொல்ல அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் பேச்சு பேச்சை கொஞ்சம் குறைச்சிக்கணும். பேச்சை ஜாஸ்தியாக பேசக்கூடாது. அதிகமான ஒரு புது முயற்சிகள்லாம் மேற்கொள்ளக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு அஷ்டம சந்திரன் சந்திராஷ்டமம் சொல்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க சார்னு சொல்ல வேண்டிய நாளாக இருக்குது. தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு இது ஏழாம் இடத்துல சந்திரன். ரொம்ப அருமையான நாள். ஏழாம் இடத்துல சந்திரன் இருந்தால் வந்து நல்ல செய்திகள் வரும். வெளிநாட்டுக்கு போகணும், விசாக்காக வெயிட் பண்ணுறேன், நல்ல செய்தி வரும். புது பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், பார்ட்னர் இன்றைக்கி சேர்த்துக்கிறதா இருக்கார் சொல்லியிருக்காரு, அவர் தான் பணம் போடுறாரு, அதுபடி அவர் சொல்லணும். நீங்கள் ஓகே நல்ல வயசு சொல்லுவார், ஓப்பன் செய்யலாம், செஞ்சு புதுசாக வந்து புது தொழில் தொடங்கவும். கல்யாணம் திருமணம் சம்மந்தப்பட்ட நல்ல பதில் வந்து சார். பார்த்துட்டு போனாங்க பதிலே சொல்லலை அப்படின்றவங்களுக்கு இன்றைக்கி வந்து நல்ல செய்திகள் அவங்க திருமண சம்மந்தமாக வந்து சேரும். அடுத்ததாக பார்க்க போகிற ராசி மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சந்திரன். ஆறாம் இடத்துல எந்த ஒரு கிரகம் வந்தாலும் கெடுதி தான் செய்யும். ஆனால் மூணு ஆறு பதினொன்றில் சந்திரன் அல்லது சூரியன் வரும்போது நல்லது செஞ்சும். ஆறாம் இடம் வந்து ருணரோக சத்ருஸ்தானம். அதனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மகர ராசிக்காரர்கள் எதிரிகள் காணாமற் போவார்கள்னு கூட சொல்லலாம். அப்படி வரும்போது எதிரிகள் அப்படி இருக்கும், அப்படி தாண்டி அப்படி போயிடுவாங்க. போப்பா எதுக்கு வந்தால்ட்ட வம்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நாள்.
வியாதிகள் கட்டுப்படும். சில அதாவது இதே ஆறுக்கு வேற வேற ராசிக்கு சொல்லும்போது வேற வேற மாதிரி இருக்கும் சார். கூட இருக்க கிரகங்களை சேர்த்து சொல்லுவோம். ஆனால் தனிப்பட்ட முறையில் மகர ராசிக்காரர்களுக்கு சொல்லும்போது இந்த நாள் ரொம்ப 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 அருமையான நாளாக தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு இப்போ பேசிக்கலி அஞ்சாம் இடத்துல குரு இருக்குது. அதனால் ரொம்ப அருமையான முயற்சிகள்லாம் அவங்க எடுத்துகிட்டு இருப்பாங்க. நல்ல நாள். அடுத்ததாக பார்க்க போகிறது கும்பராசி. கும்பராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திரன். அஞ்சாம் இடத்துல சந்திரன் வந்து பூர்வீகத்தில் உங்களுக்கு சில சொத்துக்கள்லாம் வந்து சேரணும், வரமாட்டேங்குது. பேசலாம், பேசி பார்க்கலாம். புத்திர பாக்கியம் சம்மந்தமாக சார் பத்து வருஷம் ஆச்சு எதுவும் இல்லை, குழந்தை பிறக்க மாட்டேங்குது அப்படின்னா குழந்தை சம்மந்தமான மருத்துவம் எடுத்துக்கிறதுக்கு இன்றைக்கி ரொம்ப அருமையான நாள் சொல்கிறாங்க. இந்த செயற்கை முறையில் நம்ம பண்ணலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்குண்டான முயற்சிகளை வந்து இன்றைய தினம் மருத்துவர் கலந்து ஆலோசிச்சிங்கன்னா நல்ல செய்திகளாக அவர் சொல்லுவார். அடுத்தது கடைசியாக பார்த்தீங்கன்னா மீனராசி. மீனராசிக்கு அர்த்தா அஷ்டம சந்திரன். சந்திரன் வந்து அஷ்டம சந்திரன், சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அதில் பாதி பிரச்சனைகள் நாலில் சந்திரன் வரும்போது வரும். நீரில் கண்டம் வரலாம். யார்கிட்டையும் டக்குன்னு நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைச்சிடாதீங்க. இன்னைக்கு அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க செய்யாமல் அந்த ப பழி உங்களை வந்து சேரணும். நான் உங்களை சொன்னால் நீங்கள் அவங்கள சொன்னால் என்ன சார் அர்த்தம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அவநம்பிக்கை ஏற்படக்கூடிய நாள் உங்கள் பேரில். அதனால் கொஞ்சம் ஒரு தகுந்த நபர்களை கண்டுபிடிச்சு அவங்ககிட்ட அவங்க பொறுப்பு கொடுக்குறது நல்லது. பந்துக்களுக்கு, உறவினர்களுக்கு ஏதாவது உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், அதையும் பார்த்துங்க. பணம் விரயமாகறதுக்கு உண்டான முக்கியமான நாள். நாளில் ச சந்திரன் வரும்போது தேவையில்லாத செலவுகள் வரும். இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை உள்ளது உள்ளபடி பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.